Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு இந்த ஒற்றை விளக்கு ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன விளக்கு, எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது எந்த ஒரு தெய்வத்திற்கும் வணங்குறதுக்கு முன்னாடி அந்த வழிபாட்டில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருப்பதற்காக முதல்ல விநாயகர் வழிபாடு செய்த பிறகுதான் நம்ம மற்ற தெய்வ வழிபாடை செய்வோம். இது குலதெய்வ கோவில்லையுமே இருக்கும். பல கோவில்கள்ல விநாயகர் இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, மஞ்சள்ல ஒரு விநாயகர் பிடிச்சு வச்சு அந்த விநாயகரை வழிபாடு செய்து முடித்த பிறகுதான் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருந்து வந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட விநாயகருடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்திய விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தினா பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், விநாயகர் சதுர்த்தி அன்று முத நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அன்னைக்கு காலையில நல்ல நேரத்துல போய் நம்ம மண்ணால் செய்யப்பட்ட புது விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து வீட்டுல அவர்களுக்கு பூஜைகள்லாம் செஞ்சு அவருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, பால் பாயசம் அப்படின்னு அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு 3 நாள் நம்ம வீட்டிலேயே அந்த விநாயகரை வைத்து வழிபாடு செய்து அதற்கு பிறகு ஆற்றுல கொண்டு போய் கரைப்போம். இப்படித்தான் விநாயகர் சதுர்த்தியை ரொம்பவே நம்ம கோலாகலமா கொண்டாடுறோம். விநாயகர் பிறந்த திதி அன்று கொண்டாடுவதுதான் விநாயகர் சதுர்த்தி. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு அனைத்து காலாண்டர்கள்ல போட்டிருந்தாலும் அந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணி வாக்குல சதுர்த்தி திதி பிறந்து சனிக்கிழமை மாலை 4 மணி வரைக்கும் நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. அதிக நேரம் திதி இருக்கும் நேரத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிங்கிறத கொண்டாடுவோம். அதனாலதான் சனிக்கிழமையை விநாயகர் சதுர்த்தி தினமாக கொண்டாடுகிறோம். இருந்தாலும் முத நாளே வெள்ளிக்கிழமையே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறதுனால விநாயகரை மனதார நினைச்சு கொண்டு இந்த ஒரு ஒற்றை தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும் போது கட்டாயம் விநாயகர் பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த விளக்கை நம்ம எப்ப ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறதுனால வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இதற்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புது மண் அகல் விளக்கு மற்றும் பஞ்சு திரி, நெய் அல்லது நல்லெண்ணெய். எப்படியும் எல்லார் வீட்லயும் விநாயகர் சிலை அல்லது விநாயகர் படம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். இதற்கு நீங்க விநாயகர் படம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல உள்ள விநாயகர் சிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த சிலைக்கு ஒரு அருகம்புல் மற்றும் எருக்கம்பூ இது அனைத்துமே எளிதாக எல்லாருக்கிட்டையும் கிடைக்கக்கூடியதுதான். இதை விநாயகருக்கு சாட்சி அந்த விளக்கை ஏற்றும் போது உங்களால முடிந்த ஒரு நெய்வேத்தியம், ஒரு சின்ன ஒரு பாலாவது நீங்க காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சி வச்சுட்டு விநாயகரை மனதார நினைச்சுக்கோங்க. அப்பா விநாயகர் பெருமானே, முதற் முதற் கடவுளே, நான் உன்னை வணங்குகிறேன். உன்னால எங்கள் வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் தடைபெற்றிருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தையும் நீங்கள் உடைத்தெறிய வேண்டும். நாங்கள் உங்களை மனதார வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு வெற்றிலை பாக்கு சுவாமியிடம் வைங்க. எந்த சுவாமியும் நம்ம வழிபாடு செய்யும் போது வெற்றிலை பாக்கு வைத்து அந்த தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அப்போதுதான் அந்த தெய்வம் மனம் விரும்பி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்மளோட வழிபாடும் ரொம்பவே நிறைவாக இருக்கும். ஒரு வெற்றிலை எடுத்து அதன் மேல மஞ்சளினால் செய்யப்பட்ட ஒரு விநாயகர் பிடிச்சு வச்சு அதற்கு குங்குமம் வைத்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த நேரத்துல அவர் பிறக்கும் போது புது விநாயகர் நம்ம வீட்டுல வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. விநாயகரை சிலையாதான் வாங்கி வைக்கணும் இல்லை, இப்படி பிடிச்சாலே அவர் விநாயகர். அதுதான் விநாயகர் வழிபாடு, எளிய வழிபாடு. ஒரு மஞ்சள்ல ஒரு விநாயகர் பிடிச்சுக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு பூ சாற்றிக்கோங்க. வச்சுட்டு அந்த விளக்கு ஏத்த ஆரம்பிங்க. அந்த விளக்கு ஏத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத் அப்படிங்கிற விநாயகரோட மூல மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு தட்டு வைத்து அதன் மேல அருகம்புல் மற்றும் அந்த எருக்கம் பூவை சாற்றி அதன் மேல மண்ணகல் விளக்கு, புது மண்ணகல் விளக்கு வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் போட்டு அந்த தெய்வத்தை மனதார ஏற்றுங்கள். அந்த தீப ஒளியில நீங்க கட்டாயம் விநாயக பெருமானை தரிசிக்கலாம். இவ்வளவுதான். இந்த ஒரு விளக்கை ஏற்றி இந்த விநாயகரை வச்சிருங்க. இது அடுத்தது மறுநாள் நீங்க எப்போதும் போல மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வைப்பீங்க பாத்தீங்களா? அப்ப மண் பிள்ளையார் எப்படி 3 நாள் கழிச்சு கரைக்கும் போது இந்த மஞ்சளையும் நீங்க கரைச்சி கரைச்சி ஆத்துலயே கரைச்சி விட்டுலாம். இல்ல உங்க செடிகள்ல கரைச்சி போற்றலாம். அப்படியே இல்லையா உங்க வாஷ் பேஷன்ல அந்த மஞ்சளை கரைச்சி அப்படியே ஊத்திடலாம். இல்ல ஒரு சிலர் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக தங்களுக்கு தேய்த்து குளிக்கலாம். இல்ல அந்த மஞ்சளை கரைச்சி உங்க வீட்டை சுத்தியும் தெளிச்சு விடலாம். இதுல நீங்க எதை வேணாலும் செய்யலாம். விநாயகரை மனமுருகி வேண்டி பாருங்க, கண்டிப்பா அந்த கடவுள் உங்களுக்கு அருள் பாலிப்பார். இன்னுமே வரக்கூடிய வீடியோல நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செய்யலாம், எந்த நேரத்துல சிலை வாங்கலாம் அப்படிங்கிற வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.